10 நாளாக சந்தையை விசிட் பண்ணாமல் அதுவே எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சுங்க. 10 நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் சந்தைக்கு போனேன். என்னெல்லாம் வாங்கினேன். என்னங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டில் இன்றைக்கி முடக்கத்தாங்கீரை தோசை தான் நான் காலையில் ஊற்ற போகிறேன். அதை தான் இன்றைக்கி வீடியோவாகவும் கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடியும் ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதால இன்றைக்கி நான் செய்கிறதையும் வீடியோ எடுக்கிறேங்க. முடக்கத்தான் கீரை இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த மழை காலம் பனிக்காலத்தில் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அந்த சமயத்தில் வாங்கி நம்ம இதை வந்து தோசையாக ஊற்றலாம், சட்னி அரைக்கலாம், சாதம் கூட செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து தோசையாக தான் ஊற்ற போகிறேங்க. கொஞ்சம் சளி, இருமல், உடம்பு சரியில்லைங்க. ஃபீவராகவும் இருந்துச்சு. இந்த ஒரு வாரமாகவே கொஞ்சம் முடியல. ஒரு வாரம் 10 நாளாகவே கொஞ்சம் முடியல. கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. எனக்கு வந்து டெய்லி உழவர் சந்தையை போய் விசிட் பண்ணிவிட்டு அங்கே போய் காய் வாங்கிட்டு வந்து சமைச்சாதான் எனக்கு வந்து சமைச்ச மாதிரியே இருக்கும். அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். என்னால் போகவே முடியல. இன்றைக்கி சரி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். சரி அப்படியே மெதுவாக போயிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே இல்லை, வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒரு 8 மணிக்கு மேலே தான் போனேன். நல்லா வெயில் வந்ததுக்கப்புறமா தான் போனேன். பார்த்தேன் இந்த முடக்கத்தான் கீரை அங்கே இருந்தது. சரி இதை வாங்கிட்டு வந்துட்டு நம்ம தோசை மாவோட கலந்து தோசை ஊற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் ஆஞ்சிட்ருக்கேங்க. நம்ம தேவைக்கு அன்னன்னைக்கு காய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதிகமாக மீதமாகாதுங்க. அதனால் நான் எப்பயுமே அப்படி தான் பண்ணுவேன். இந்த ஒரு வாரமாகவே நான் வந்து சமைக்கவே இல்லை. எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணே எல்லாமே செஞ்சுட்டாங்க. சரி இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதால எங்கள் பொண்ணு வரமாட்டாங்க. சரி நம்ம சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கேங்க. மத்தியானத்துக்கு கொள்ளு குழம்பு இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ண போகிறேன். காலையிலைக்கு சரி கால் வலிக்கு இந்த முடக்கத்தான் கீரை ரொம்ப நல்லது. அதனால் எனக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கும் இந்த முடக்கத்தான் கீரை தோசை ஊற்றி சாப்பிட்லாம் அப்படின்னு தான் இதை பொறுமையாக ஆஞ்சிட்ருக்கேங்க. இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணுங்க. கொஞ்சம் அந்த குச்சியெல்லாம் இல்லாமல் சுத்தமாக இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துக்கணும். நான் எப்பயுமே முடக்கத்தாங்கீரையை வந்து உழவர் சந்தையில் பார்த்தா வாங்கிட்டு வந்துடுவேன். அதுவும் இந்த மருத்துவ குணமுள்ள செடிகள்லாம் எல்லாமே கிடச்சிது அப்படின்னா வாங்கிட்டு வருவேன். அப்புறம் சமயத்தில் மொசு மொசுக்க கிடைக்கும், தூதுவளை கிடைக்கும். தூதுவளை இப்போ எங்கள் வீட்லேயே இருக்குது. அதனால் நான் இன்றைக்கி வாங்கலை. தூதுவளை இருந்துச்சு, நான் வாங்கலை. இந்த தூதுவளை, மொசு மொசுக்க, கண்டங்கத்திரி, வாதனாந்தலை இதெல்லாம் போட்டு ரசம் வச்சு குடித்தா கூட சளிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் சம்மந்தி காலையில் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நான் எல்லா தலையுமே கொடுத்து அனுப்புகிறேன், நீங்கள் ரசம் செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரசத்தை கூட நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து இப்படியெல்லாம் தான் ஆரோக்கியமாக இருந்தாங்க. நம்ம வந்து ஆரோக்கியங்கிற பேரில் நிறைய நம்ம அதையெல்லாம் வந்து விடுத்துட்டோம் அப்படி தான் சொல்லணும். நம்மளும் வந்து அந்த பழமைக்கெல்லாம் மாறினா நம்மளோட உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு தான் தோணுதுங்க. கை வைத்தியமாகவே அவங்கெல்லாம் அந்த காலத்தில் எல்லாமே சரி பண்ணுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் என்ன தான் மெடிசன் போட்டாலும் என்ன பண்ணாலும் ரொம்ப சிரமமாக இருக்குது. எனக்கு இந்த ஒரு வாரமாகவே கொஞ்சம் ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு. அதோடையே நான் வந்து உங்களுக்கு ரெசிபிஸும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அப்பப்போ ஏதாவது 1-2 மட்டும் எடுப்பேன். அப்புறம் முன்னாடி எடுத்ததும் கொஞ்சம் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த முடக்கத்தான் கீரை வந்துங்க கை கால் வலி, இடுப்பு வலி இதுக்கெல்லாம் வந்து அருமருந்து அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து முடக்கு அறுத்தான் அப்படிங்கிறது தான் மருவி வந்து முடக்கத்தான் அப்படின்னு வந்துச்சு. அந்த முடக்குவாதத்தையே சரி செய்யக்கூடிய ஆற்றல் வந்து இந்த முடக்கத்தான் கீரைக்கு இருக்குங்க. அந்த நாளில் வந்து இதையெல்லாம் வேலியில் அப்படியே படர்ந்து கிடக்கும். அவங்க வந்து அதையெல்லாம் பறிச்சுட்டு வந்து தோசை ஊற்றுவாங்க, சட்னி அரைப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. நமக்கு வந்து இந்த நாளில் வந்து கிடைச்சாலுமே வந்து நிறைய பேர் வாங்க மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பாக இதோட அருமை பெருமையெல்லாம் தெரிஞ்சு நீங்களுமே இதையெல்லாம் வாங்கி பயன்படுத்துங்க. நான் வந்து எப்பயுமே கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸில் ரொம்ப சின்சியராக தான் ஃபாலோ பண்ணுவேங்க. எனக்கே வந்து இந்த மாதிரி இப்போ இந்த ஒரு வாரமாக நானும் கை வைத்தியமாக என்னென்னவோ பண்ணி பார்க்குறேங்க. கொள்ளு ரசம் வச்சு குடிக்கிறேன், சூப் போட்டு குடிக்கிறேன், அப்புறம் நாட்டுக்கோழி சூப் எங்கள் பொண்ணு போட்டு கொடுத்தாங்க, நிறைய தேங்காய் பால் எடுத்து கொடுத்தாங்க. நிறைய இந்த மாதிரி கை வைத்தியமாகவே தான் சாப்பிட்றோம். கஷாயம் போட்டு இந்த இதெல்லாமே இந்த ஓமவல்லி துளசி இதெல்லாம் போட்டு கஷாயம் போட்டு குடித்தேன், சுக்குமல்லி காஃபி போட்டு குடித்தேன். எதுக்குமே வந்து சரியாகவே இல்லை. Only medicine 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 போட்டு கொஞ்சம் வயிறு வேறு புண்ணாயிடுச்சு. அந்த வயிறு புண்ணுக்கு இப்போ வந்து பக்குவமாக சாப்பிட வேண்டியிருக்குதுங்க. வேறு வழியே இல்லை. மெடிசன் போட்டால் தான் நமக்கு சரியாகுது அப்படிங்கிறப்ப அதை நம்ம போட தான் வேண்டி இருக்குங்க. இதை வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டோம்னா அப்படியே நின்றோம். இப்போ காலையிலக்கே நம்ம இதை வந்து தோசையாக ஊற்றிடலாம் அப்படின்னு தான் இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே நான் இதை ஆஞ்சிட்ருக்குங்க. இது வந்து எனக்கு 2 வேளைக்கு வரும், தாராளமாக 2 வேளைக்கு வருங்க. இப்போ நான் வந்து பாதி கீரை ஆஞ்சிட்டேன், பாதி இருக்குது. கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஆஞ்சிக்குவேங்க. இதெல்லாம் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மழை நேரத்தில் அப்படியே வேலிகளில் படர்ந்து போய் கிடக்கும். நமக்கு வந்து அந்த கிராமத்தில் இருக்கும்போது அதோட அருமை தெரியாது. இன்றைக்கி கிடைக்காதப்ப பாருங்களேன், அதை தேடி ஓடி போய் நம்ம வாங்குகிறோம். இப்போ எனக்கு தேவையான அளவுக்கு கீரை ஆஞ்சிட்டேங்க. இப்போ இதை நல்லா தண்ணியில் அலசிக்க போகிறேன். அலசிட்டு ஒரு 2 கரண்டி மாவு எடுத்து மாவோட சேர்த்து இதையும் அரைச்சிக்க போகிறேன். ஏன்னா நம்ம வந்து இதை தனியாக தண்ணியில் அரைச்சோம் அப்படின்னா அந்த மாவோட ஊற்றும் போது இட்லி மாவோ தோசை மாவோ வந்து குழ குழா பக்குவத்துக்கு ஆயிரும். அதனால் நம்ம இதை என்ன பண்ணணும், மாவோட சேர்த்து அரைச்சிட்டு தோசை ஊற்றலாம். இதையே நீங்கள் ஆனியன் கேரட்டெல்லாம் போட்டு ஆனியன் தோசையாகவும் ஊற்றலாம். முடக்கத்தாங்கீரையில் சும்மா ப்ளைனாக அப்படியே ஊற்றிட்டு கொஞ்சம் பொடி தூவிட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த பிரண்டை பொடி தாங்க இது. இந்த பிரண்டை பொடி எங்ககிட்ட கிடைக்கும். இந்த சீசனில் மட்டும்தான் பிரண்டை நமக்கு கிடைக்கும். பிரண்டையிலையும் அப்படிதாங்க, அவ்வளோ கால்சியம் இருக்குங்க, விட்டமின் மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் நமக்கு வந்து இந்த பிரண்டையெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். எங்களுக்கு சமைத்த உழவர் சந்தையில் இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கும். எங்கள் பொண்ணு வாங்கிட்டு வந்து அதை சுத்தம் பண்ணி, கொஞ்சம் ப்ராசஸ் அதிகம்தான், கை வேறு அரிக்கும், கைக்கு க்ளவுஸ் போட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் தான் சுத்தம் பண்ணி அதை பொடி பொடியாக நறுக்கி அதை நார் உரிக்கணும். அது ஒரு பெரிய வேலை. எனக்கெல்லாம் சுத்தமாக அலர்ஜிங்க, ஒத்துக்கவே ஒத்துக்காது. அதை வந்து கையில் தேங்காய் எண்ணெய் தடவிக்குவாங்க, இல்லைன்னா க்ளவுஸ் போட்டுட்டு தான் அதை வந்து க்ளீன் பண்ணுவாங்க. க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வந்து அதை வந்து பக்குவப்படுத்தி, அதை பக்குவப்படுத்துறதுக்கு 2-3 நாள் ஆகுங்க. பக்குவப்படுத்தி அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பிரண்டை பொடி நாங்கள் ரெடி பண்ணுறோம். இந்த பிரண்டை பொடியும் எங்ககிட்ட கிடைக்கும், நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஆனால் என்ன அப்படின்னா நாங்கள் ரெடி பண்ணுறதே 5 கிலோ 7 கிலோ இந்த மாதிரி தான் ரெடி பண்ணுவோம். ஆனால் ஒரு சிலர் வந்து அவங்களுடைய தேவைக்கு அவங்க ஃபுல் ஃபேமிலிக்கு வாங்குறாங்களா என்னன்னு தெரியல, 5 கிலோ டக்குன்னு ஆர்டர் கொடுத்துறாங்க. அதனால் எங்களுக்கு அரைச்ச உடனே தீந்துருது. அதனால் பிரண்டை பொடி உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்ககிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. முன்னாடியே அட்வான்ஸாக சொல்லி வச்சுருங்க. இப்போ போன வாரம் வந்து எங்கள் பொண்ணு வாங்கிட்டு வந்தாங்க, கொஞ்சம் பிரண்டை கிடச்சிதுன்னு. அதை வாங்கி அரைச்சி அது வந்து இப்போ காலி ஆயிடுச்சு, சுத்தமாகவே இல்லை, பிரண்டை பொடியே இல்லை சுத்தமாகவே. அதே மாதிரி முருங்கைக்கீரை பொடியும் அப்படி தான். நாங்கள் முருங்கைக்கீரையும் வந்து ரொம்ப சுத்தமான முறையில் கிராமத்துலேருந்து முருங்கை இலை பறிச்சுட்டு வந்து அதை வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நிழல்லையே உணர்த்திட்டு உங்களுக்கு நிறைய நான் அந்த ப்ராசஸ்லாம் காட்டியிருக்கேன். அதை வந்து நாங்கள் சூப் மிக்ஸு ரெடி பண்ணுறோம். நீங்கள் அதை சாதத்தில் போட்டு அந்த பொடியை பிசைஞ்சும் சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து நம்ம சுற்றி இருக்கிற இயற்கையாக கிடைக்கக்கூடிய நம் நலன் வாழ்வுக்கு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேங்க. அதனால் உங்களுக்கு பிரண்டை பொடி தேவை அப்படின்னா நீங்கள் பிரண்டை பொடி கூட எங்ககிட்ட வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த எள்ளு பொடிங்க. இந்த எள்ளு பொடி வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, பழமையை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது, அந்த காலத்துக்கே போன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த எள்ளு பொடி வாங்கி நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் கூட எள்ளு சாதமாக கூட செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். இந்த பொடி இருந்தால் போதும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் தாளிச்சிட்டு சாதத்தில் தாளித்து கொட்டினதை போட்டுட்டு இந்த எள்ளு பொடி போட்டு இதுலேயே நாங்கள் உப்பு போட்டிருக்கோம். அப்படியே சாதத்தில் பெசரிட்டு கொடுக்க வேண்டியதுதான். அதுவும் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு பிசைஞ்சு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புங்க. பிள்ளைங்களுக்கு தேவையான அயன், கால்சியம், விட்டமின், மினரல்ஸ் எல்லாமே இந்த எள்ளு பொடியில் கிடச்சிருங்க. குழந்தைங்கள்லாம் வந்து எள்ளு அப்படின்னா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக இருந்தது, அதனால் இதை பற்றியெல்லாம் உங்கள்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட பொடி வெரைட்டிஸு வீட்டில் இருந்துச்சு. எங்கள் பொண்ணு வந்து வீட்டுக்கு கொஞ்சமாக கொண்டு வந்து வைப்பாங்க. எங்கள் வீட்டில் அவருக்கு பிரண்டை பொடி ரொம்ப இஷ்டம், எனக்கு எள்ளு பொடி ரொம்ப இஷ்டம். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ நாங்கள் வந்து தீர தீர ஆஃபீஸில் இருந்து எடுத்துக்குவோங்க. இப்போ இந்த முடக்கத்தான் கீரை தோசை எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். இன்றைக்கி உங்களோட பேசிக்கிட்டே நான் இந்த அளவுக்கு கீரை தான் ஆஞ்சு எடுத்துருக்கேங்க. இப்போ அதை தண்ணியில் நல்லா அலசிட்டு வந்துடுறேன். அப்புறம் வாழை இலையை பார்த்தா நான் வந்து உழவர் சந்தையில் வாங்கிட்டு வந்துடுவேங்க. வாங்கிட்டு வந்து எங்கள் பொண்ணுக்கும் அவங்களுக்கு இன்றைக்கி கொடுத்து அனுப்பிட்டேன். வாழை இலை கொடுத்து விட்டேன். எனக்கு வந்து இலை சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கூடவே பீர்க்கங்காய் நல்லா இருந்துச்சு. இந்த 2 பீர்க்கங்காய் 15 ரூபாங்க. இந்த ஒரு குடமிளகா 10 ரூபா. இந்த இஞ்சி எல்லாம் சேர்த்து 15 ரூபா. இந்த மாதிரி தூள் இஞ்சி வாங்கிப்பேன். எங்கள் ஆஃபீஸில் எல்லாருக்கும் டீ போடுறதுக்கு இந்த மாதிரி தூள் இஞ்சி வாங்கிட்டால் சௌகரியமாக இருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் வெங்காயம் வந்து கிலோ 50 ரூபாய்க்கும் இருந்துச்சு, 60 ரூபாய்க்கு இருந்துச்சு. நான் வந்து 50 ரூபா வெங்காயம் தான் வாங்கினேன். கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு, அதனால் நான் வந்து கொஞ்சம் பரவலாக கொட்டி விட்டுட்டேங்க. இதுலேயுமே இஞ்சி எல்லாம் கலந்துருக்கு. அப்புறம் நாட்டு கொத்தமல்லி இலை கிடச்சிதுங்க. இது வந்து சின்ன கட்டு தான், 20 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, நாட்டு தலையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் தக்காளி கிலோ 30 ரூபான்னு சொல்லிட்டு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சுட்டேங்க. வாங்கிட்டு வந்து வச்சுட்டா ஒரு வாரத்துக்கு இருக்கும். தக்காளியெல்லாம் எப்போவுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கிப்பேன். அப்புறம் சொரக்காய் 2 காய் வாங்கினேன். இந்த பாருங்கள், இது ஒரு ஒரு காய் வந்து உழவர் சந்தையில் 10 ரூபா தான். சமயத்தில் 15 ரூபாய்க்கு கிடைக்கும், 10 ரூபாய்க்கு கிடைக்கும். அந்த 8 மணிக்கு மேலே போனால் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். அப்புறம் இன்னொரு குடமிளகாயும் நான் வாங்கினேன். இப்போ இன்னொரு சொரக்காய், குடமிளகா, இந்த பாருங்கள் இதில் இருக்க வெங்காயம், இதெல்லாம் எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு கொடுத்து அனுப்புறதுக்காக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. எங்கள் பொண்ணு வீடு போகிறாங்க இன்றைக்கி, அதனால் அவங்கள்ட்ட கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு உழவர் சந்தை பக்கமாக இருக்கிறதால நான் ஊருக்கு போனாங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் அவங்களுக்கும் காய் வாங்கி கொடுத்து அனுப்புவேங்க. இதெல்லாம் தான் இன்றைக்கி சந்தையில் நான் வாங்கினேங்க. இப்போ இந்த முடக்கத்தான் கீரை இலையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேங்க. இதுலேயே நம்ம வந்து ஒரு கரண்டி தோசை மாவு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் மாவில் கலந்துக்கலாம். நான் கூட வெங்காயம் மேலால் தூவிட்டு தான் தோசை ஊற்ற போகிறேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேங்க. ஒரு கப்பில் தேவையான அளவுக்கு தோசை மாவு எடுத்துக்கிறேங்க. நம்ம எந்த அளவுக்கு தோசைகள் தேவையோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அரைச்சிருக்க முடக்கத்தான் கீரைக்கு ஒரு 6-7 தோசை ஊற்றலாங்க. பாருங்கள், அந்த மாவு சேர்த்து கீரையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதை இப்போ தோசை மாவில் கலந்துடுறேன். சும்மா கொஞ்சோண்டு தண்ணி வந்து இலக்கி ஊற்றுங்க, தண்ணி ஜாஸ்தி சேர்த்துறாதீங்க. இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதுலேயே நீங்கள் வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் கூட சேர்த்தலாம். நான் வந்து இன்றைக்கி மேலால் தூவிட்டு தான் ஊற்ற போகிறேன். அவ்வளோதான், நம்மளோட மாவு ரெடி. இப்போ தோசையை ஊற்றிடலாங்க. இப்போ நான் இன்றைக்கி இரும்பு தோசைக்கல்லில் தான் ஊற்றுறேங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம்.
நான் இன்றைக்கி சின்ன சின்ன தோசைகளாக தான் ஊற்றுறேன். நீங்கள் பெருசாக ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுறதுக்கு வரும். இப்போ இதில் மேலால் கொஞ்சம் வெங்காயம் தூவிக்கிறேங்க. கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நிதானமான தீயிலே வேக விடுங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா திருப்பி விட வந்துருச்சு. அடுப்பு குறைச்சி வச்சே வேக வச்சு எடுங்க. இது ரொம்ப முருகலாலாம் வராதுங்க, இந்த அளவுக்கு தான் வரும். வெங்காயமெல்லாம் நம்ம பார்த்து டேஸ்ட்டுக்கு போடுறது தாங்க. விருப்பப்பட்டால் போடலாம், இல்லைன்னா வந்து கீரையை அரைச்சிட்டு நம்ம அப்படியே சேர்த்து சாப்பிட்லாம். திருப்பி விட்டுடலாம். அடுப்பை குறைச்சே வேக வச்சு எடுத்துக்கங்க. அப்போ தான் கொஞ்சம் அந்த வழவழப்பு தன்மை போகும். நான் இன்றைக்கி உங்களுக்கு சின்ன தோசையாக ஊற்றி காட்டினேங்க. இந்த மாதிரி நீங்கள் பெரிய தோசையாக வேணாலும் ஊற்றிக்கலாம். இதில் மேலால் பெப்பர் போட்டு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பெப்பர் கூட போட்டுக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரொம்ப சத்தான காலை உணவு எனக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. முடக்கத்தான் கீரை தோசை, கூடவே ஒரு பருப்பு சாம்பாருங்க. இந்த சாம்பார் நான் நேற்று செஞ்சேன், கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு நீர் பூசணிக்காய் சாம்பார். சரி அதையே தொட்டுக்கலான்னு வச்சுட்டேன். ஆனால் இந்த மாதிரி தோசைக்கெல்லாம் வந்து வெங்காயம்லாம் நம்ம போட்டு சுடுறதால தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லைங்க. தேங்காய் சட்னி இருந்தால் இன்னுமே பெட்டராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாம்பார் இருந்ததால் நான் அதோட விட்டுட்டேங்க. எனக்கு இன்றைக்கி ரொம்ப சத்தான சுவையான காலை உணவு ரெடியாக இருக்குங்க. கூடவே வந்து சாம்பார் விட்டு தான் நான் சாப்பிட போகிறேன். இந்த மாதிரி தோசையெல்லாம் சாப்பிடும்போது நல்லா சூடாக சாப்பிட்றணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். முடக்கத்தான் கீரைக்கு வந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்குது. இருந்தாலும் நம்ம வெங்காயம் கொத்தமல்லி இலை இதெல்லாம் போட்டு கொஞ்சம் டேஸ்ட்டாக சுட்டுருக்கிறதால அந்த கசப்பெல்லாம் எதுவுமே தெரியலங்க. வாங்க எங்கள் வீட்டில் சத்தான ஒரு தோசை சாப்பிட்லாம் வாங்க. இந்த மாதிரி எல்லாம் தாங்க உடம்புக்கு எது எதெல்லாம் ஆரோக்கியமோ அதையெல்லாம் நான் வந்து பார்த்து பார்த்து தான் செய்கிறேன். இந்த மாதிரி தான் ரெசிபிஸும் உங்களுக்கு நான் வந்து என்னோடய சேனலில் கொடுத்துட்ருக்கேன். பேசிக்கிட்டே இந்த கீரை ஆஞ்சு மாவு அரைச்சி வாங்கிட்டு வந்த காயெல்லாம் காட்டிட்டு அப்படியே தோசை ஊற்றி சாப்பிட்டோன்னே எனக்கு வந்து ஒரு அலுப்பே தெரியல, வீடியோ எடுக்கிற அலுப்பே தெரியல, வேலை செய்கிற அலுப்பும் தெரியல. அந்த மாதிரி காலை பொழுது ஓடி போயிடுச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் மத்தியானத்துக்கு அதான் இன்றைக்கி கொள்ளு குழம்பு வைக்கலான் இருக்கேன். இந்த கொள்ளு குழம்பு கூட என்னோடய வீடியோவில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். சளிக்கு வந்து கொள்ளெல்லாம் வந்து அருமருந்துங்க. ஒவ்வொரு வேலையும் இப்படி தான் பார்த்து பார்த்து செய்கிறேங்க. உடம்புக்கு நல்லது நல்லதுன்னு நம்ம பார்த்து பார்த்து தான் செய்கிறோம் இல்லைங்களா? நம்மளோட ஆரோக்கியத்தில் எல்லாத்துக்குமே கவனம் இருக்கணுங்க. மீதி தோசையும் ஆறுறதுக்குள்ளே நான் சாப்பிட்றேங்க. முடக்கத்தான் கீரை கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த முடக்கத்தான் கீரை தோசை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. உங்கள்கிட்ட இன்றைக்கி நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன், அதுவும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட இந்த சீசனில் பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.